போலாமா? போலாமா? சரி போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே போய்ட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடு பக்கத்தில் இருக்க ரெட்டேரிக்கு போயிட்டுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், ஏரிக்கிட்ட வந்துட்டோம். இப்போ நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் பாருங்கள், அந்த தீவு கிட்ட தான் போக போகிறோம். தீவு கிட்ட போய்ட்டு உங்களுக்கு வீடியோ அப்டேட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா Retteriயில் தண்ணி கம்மியாகிட்டே வருது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இங்கே கரை கட்ட போகிறாங்க. அதனால தண்ணி எல்லாமே எடுத்துகிட்டு அந்த சைடு வெளியே விட்டுறாங்க. ஏரி ஃபுல்லாக க்ளீன் பண்ண போகிறாங்க. ஸோ அது வரைக்கும் தான் உள்ளே வர முடியும். ஒன்ஸ் க்ளீன் பண்ணிட்டாங்கன்னா தண்ணி ஃபுல்லாக மேலே ஏறிடும்.
அங்க பாக்கலாமா?
இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் பையன் ரொம்ப குஷி ஆகிட்டான்.
கொக்கு
ஏரி பார்த்துட்டு பீச் பீச்சுன்றான்.
பீச்.
அம்மா நேருமா அது? அப்போ நேரு இது எங்கே வந்திருக்கோம்?
அது என்னது இது? இது என்னது இது? அது கொக்கு இல்ல, இது என்ன மாடு கிட்ட விளையாடுறீங்களோ?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த தீவுக்குள்ளே போக போகிறோம். அந்த தீவுக்குள்ளே எப்படி இருந்தாலும் அனகொண்டெல்லாம் இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. போய் பார்ப்போம் வாங்க. எப்படி இருக்கு பாருங்க இந்த இடம். ஒரு பீச் வைப், பீச் போலே ஒரு சிறு அலெல்லாம் வந்துட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும்.
நான் கொஞ்சம் கிளீனா தான் இல்ல, கொஞ்சம் கிளீனா இல்ல.
ஏதுமா
அங்கங்க
இப்போ க்ளீன் பண்ணுவாங்க, அதுக்கு தான் இப்போ தண்ணி ட்ரை ஆகிட்டு இருக்கு. அந்த சைடு இப்போ மோட்டர் போட்டு இது எல்லாமே ட்ரை பண்றாங்க தண்ணி ஃபுல்லாக. ஒன்ஸ் எல்லாமே தண்ணி ட்ரை ஆயிடுச்சுன்னா ஏரி ஃபுல்லாக க்ளீன் ஆகிடும்.
காக்கா
அதுக்கப்புறம் தண்ணி லெவலும் அதிகரிச்சிடும். இன்னும் பார்க்கறது நல்லா இருக்கும். இங்கே Retteriயில் boating கொண்டு வரதா அறிவிச்சிருக்காங்க. அதுக்காக ரெடி பண்றாங்கன்னு எனக்கு தெரியுது. பார்ப்போம், வந்தால் Retteri ஃபுல்லாக டெவலப் ஆகிடும். என் பையனை பாருங்க, ஒரு முடிவோடு இருக்கான். அந்த தீவுக்குள்ள போய் என்னதான் இருக்குன்னு பார்க்கறதுக்கு. அந்த தீவுல போய் என்னதான் இருக்குன்னு தெரியல.
அவர் அப்படியே போய்
ரொம்ப நாளா அதை க்ளீன் பண்ணாம அப்படியே வச்சிருக்காங்க. உள்ள போய் பார்ப்போம். அப்போ உள்ள போலாமா?
அதுக்குள்ளேயே போக போறேன்.
போய் தான் பார்ப்போம், என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
அதெல்லாம் வேணாமா.
ஒன்றும் இருக்காது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே Retteri சர்க்கிள் இருந்தீங்கன்னா இங்கே வந்து விசிட் பண்ணுங்க. வெளியில எங்கேயும் போகணும்னு அவசியமே கிடையாது. இதுவே ஒரு சுற்றுலாத்தலம் போல இருக்கு. நீங்களும் சுற்றி பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. இன்னும் போட்டிங்லாம் வந்துருச்சுன்னா இடமே வேற லெவலில் இருக்கும். ஒரு வாட்டி வந்து விசிட் பண்ணி பாருங்க. Kolathur retteri பக்கத்தில் பார்த்தீங்கன்னா செக்ரட்டரி காலனி ஏரி ரெட்டேரின்னு சொல்லுவாங்க. Retteri 2 ஏரி இருக்கு. வந்து ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக பீஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா? அடுத்து நம்ம எங்கே போக போகிறோம்? அந்த தீவுக்குள்ள போக போகிறோம். ஓகேவா? போகலாமா? போகலாமா? சரி, அங்கே எல்லாருக்கும் சொல்லு, நாங்கள் உள்ளே போக போகிறோம்னு சொல்லு. வீடியோவில் சொல்லு, நாங்கள் உள்ளே போக போகிறோம் அப்படின்னு சொல்லு. உள்ளே போக போகிறாராம். நீ கீழே மட்டும் பார்த்துக்கோண்ணா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தீவுக்குள்ளே போக போகிறோம். வாங்க, அப்படியே உங்க பின்னாடியே வாங்க. உங்களை நான் உள்ளே கூப்பிட்டு போகிறேன். போனை பார்க்காத, கீழே மட்டும் பார்க்காத. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் Retteri யில் இருக்க ஒரு அமேஸ்மெண்ட் கார்டுக்கு வந்திருக்கோம். உள்ளே பார்த்தீங்கன்னாலும் தெரியும், இங்கே என்னென்ன இருக்குன்னு கூட தெரியாது. உள்ளே எது வேணாலும் இருக்கலாம், பாம்பு அது எதுன்னு எது வேணா இருக்கலாம். இருந்தாலும் இப்போ உள்ள போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்தீங்கனாலே ஒரு அபாண்டன் பிளேஸ் மாதிரி இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க இடம். உள்ள சுத்தி ஒரு வெயில் கூட அந்த அளவுக்கு தெரியல. ரொம்ப பசங்க நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த இடத்த விளையாடுறதுக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். கவர்மெண்ட் இந்த இடத்த ஒரு ரெசார்ட் மாதிரி யூஸ் பண்ணி மக்களுக்கெல்லாம் ஒரு பொழுதுபோக்கா பண்ணலாம். இடம் அப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு சுத்தி மரம் அது மாதிரி நட்டு இந்த ஏரி சுத்தி ஒரு தீவு மாதிரி ரெடி பண்ணி போட்டிங் ரெடி பண்ணி மக்களுக்காக ஒரு சுற்றுலாத்தலமா ஆக்கலாம். இது ஏன் அப்படியே விட்டுருக்காங்கன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா தெரியும் இடம் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இதை மெயின்டைன் பண்ணால் நல்லா இருக்கும். கவர்மெண்ட் கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து பண்ணலாம். மற்றபடி உள்ள பயப்படுற அளவுக்கு வேற எதுவுமே கிடையாது. கவர்மெண்ட் இந்த இடத்த வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து இது பக்காவாக க்ளீன் பண்ணி அழகாக பெரிய பெரிய மரம்லாம் ரெடிமேடாக இடத்துல வந்து நட்டு வச்சுட்டு ஒரு சின்னதாக 2-3 ஷாப்பிங் மாதிரி போட்டு அங்கேருந்து போட்டிங் கொண்டு வந்துட்டு இங்கே எடுத்துட்டு வந்துட்டு ஜனங்களெல்லாம் வந்துட்டு ஒரு சுற்றுலாத்தலமாக ரெடி பண்ணலாம். ஐடியா பண்ணாங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். ஸோ இது சம்மந்தப்பட்ட ஆளுங்க கொஞ்சம் யோசிச்சு இதுக்கு ஒரு முடிவு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா Retteri இருக்கிறதுலே பெரிய ஏரி. பாடியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏரி இருக்குது, அது அந்தளவுக்கு பெருசு ஏரியும் கிடையாது. அதிலலாம் பார்த்தீங்கன்னா நல்லா செலவு பண்ணி மிதக்கும் பாலம்லாம் வச்சுருக்காங்க, கண்ணாடி பாலம். அங்கே செலவு பண்ணதை பற்றி இது எவ்வளோ பெரிய ஏரி பாருங்கள். இங்கே போட்டிங் விட்டு நல்லா சுற்றுலாத்தலம் போல் ஆகலாம். சரி, கவர்மெண்ட் கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து பண்ணுங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். இப்படிக்கு Retteri மக்கள்.
இந்த இடம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இந்த கவர்மெண்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு இதுலயே எவ்வளோ ஸ்பேஸ் இருக்கு பாருங்க. எப்படியும் ஒரு 1.5 ஏக்கர் இடம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் அழகாக ஒரு 2-3 கடையாக போடலாம். கடை அது மாதிரி என்னென்ன கடைனா ஹோட்டலு, ஒரு சின்ன டீ ஸ்டாலு, அதுக்கப்புறம் இங்கே ஃப்ரெஷ்ஷாக இங்கே ஒரு மீன் பிடிச்சி இங்கேயே சமைச்சு தர மாதிரி சமைச்சு சேல்ஸ் பண்ணுற மாதிரி பண்ணலாம். இது ஏன் கவர்மெண்ட் அப்படியே விட்டுருக்காங்கன்னு தெரியல. ஒரு நல்ல ஐடியா இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். ஸோ கூடிய சீக்கிரம் இந்த ஏரி வேலை கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு இதை ஸ்டெப் எடுத்து இது பண்ணுவாங்கன்னு நம்புகிறோம். இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் ஆனால் நல்லாயிருக்கும். ஏன்னா போட்டிங்க்கு ஏற்ற பிளேஸ் இது. ஸோ இதை பார்த்துட்டு இருக்கவங்க யாருக்கு என்னன்னா கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட நபர்கள் இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.